Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி அங்கே இருக்க ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்துக்கு போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அந்த குழந்தைகளுக்கு அவங்க கையாலேயே வந்து சாப்பாடு எல்லாமே பரிமாறிட்டு அவங்க சாப்பிட்றதையும் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்க இன்சார்ஜ் ஈஸ்வரி கிட்ட சொல்லுவாங்க, உங்கள் பொண்ணுக்கு சரியானதுக்கப்புறம் அவங்கள ஒரு வாட்டி இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி, என் பொண்ணுக்கு குணமானதுக்கப்புறம் கண்டிப்பாக அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்து அவள் கையாலேயே இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு சாப்பாடு பரிமாற வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா துர்கா வந்து கோவிலில் இருப்பாங்க. நவீன் கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க, அம்மா இந்த மாதிரி அண்ணனை அனுப்பி விட்டுட்டாங்களே, அக்கா எப்படி இருக்கான்னு தெரியவே இல்லை, பிளட் கிடச்சிச்சானும் தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு நவீன், அதான் ராஜா போயிருக்கார்ல, கண்டிப்பாக அவர் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, உங்கள் அக்காவுக்கும் பிளட்டும் கிடச்சிரும், நீ எதை நினச்சும் கவலைப்படாத அப்படின்வாங்க. அதை கேட்ட துர்கா வந்துட்டு, என்னதான் இருந்தாலும் அம்மாவுக்கு இவ்வளோ கோவம் இருக்கவே கூடாது, அவங்க இந்த மாதிரி நிலமையில கூட என்கிட்ட இவ்வளோ கோவத்தை காட்டுறாங்களே அப்படின்வாங்க. அதை கேட்டேன் நவீனும், சரி விடு, எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுற, அவங்களோட கோவமும் கொஞ்ச நாள்ல சரியாயிடும், ராஜா எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாட்டி ரோகிணி ரெண்டு பேருமே கோவிலுக்கு வருவாங்க. துர்காவை பார்ப்பாங்க. நீ இங்கே தான் இருக்கிறியாம்மா, உங்கள் அம்மாவுக்கு என் மேலே தான் ரொம்ப கோவம் நினச்சிட்டு இருந்தான், ஆனால் உன் மேலே கூட இவ்வளோ கோவத்தை காட்டுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கவலைப்படாத, எல்லாமே கொஞ்ச நாளில் சரியாயிடும். நான் ரேவதிக்கு சரியாகணுன்றதுக்காக தீச்சட்டி எடுக்கிறேன்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறதுக்காக வந்திருக்கேன், அவள் நல்லபடியாக குணமாகணும், நீங்கள் இங்கேயே ஓரமாக இருங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரோகிணியும் பாட்டி, நானும் உங்கள் கூட சேர்ந்து தீச்சட்டி எடுக்கிறேன் அப்படின்வாங்க. துர்கா வந்துட்டு அக்காக்காக நானும் தீச்சட்டி எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி வாங்க நம்ம பூசாரி கிட்ட போய் சொல்லிட்டு நம்ம தீச்சட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிட்டு இருப்பாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா கூர்க்கா வேஷம் போட்டுட்டு ஒவ்வொரு வீடாக போய் மாறி இருக்காங்களான்ற மாதிரி செக் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் இந்த மந்த்துக்கான காசு வாங்கலை அப்படின்னு சொல்லி காசு கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு எங்கேயுமே மாறியை காணுமே அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே பாட்டி பூசாரி கிட்ட பூஜை பண்ண சொல்லுவாங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவரே 3 பேர் கையிலையும் தீச்சட்டியை கொடுத்துட்டு 3 ரவுண்டு சுற்றிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட 3 பேரும் பார்த்தீங்கன்னா தீச்சட்டியை வாங்கிட்டு கோவிலை சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. இங்கே மயில் வந்து திரும்பவும் வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுவாங்க. கரெக்டாக அது மாறி இருக்கிற வீடு தான். வெளியே ஒருத்தன் வருவான், என்னையா வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை சார், இந்த மந்த்து கொடுக்க வேண்டிய காசு கொடுக்கல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே என்ன கூர்க்கா இந்த நேரத்துக்கு வந்திருக்கானுன்ற மாதிரி பார்ப்பாங்க. சார் காசு வாங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அவரும் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 100 ரூபாவை கொடுப்பாங்க. உடனே திரும்பவும் மயில் வந்து சார் அப்படின்னு தலையை சொரிஞ்ச உடனே கையில இருந்து ஒரு 500 ரூபாவை கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. அதை மயில் எடுத்துகிட்டு, என்ன இது 100 ரூபா கொடுக்கறதே பெரிய விஷயம், இதில் 500 ரூபா வேற கீழே போட்டு போகிறாங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, ஒருவேளை மாறி இங்கே தான் மறைச்சி வச்சுருப்பாங்களோ, இந்த விஷயத்தை நம்ம சகலக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அவசர அவசரமாக அங்கேருந்து போயிட்டுருப்பாங்க. இங்கே மாறி அந்த ரவுடிங்க கிட்ட எனக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரவுடிங்களை என்ன என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறியா அப்படின்வாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்வாங்க. அப்போ இன்னொரு ரவுடி வந்து இவ எங்கே நம்மக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியும், அதான் நம்ம இங்கேயே தானே இருக்கோம், கழட்டி விடு கையை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ரவுடியும் பார்த்தீங்கன்னா கை கட்டை கழட்டி விட்டதுக்கப்புறம் மாறி பாத்ரூம்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அங்கே சோப் டப்பாவில் சோப் ஒன்று முழுசாக இருக்கும். அதை எடுத்து நான் ஆபத்தில் இருக்க மாரின்னு பேரை போட்டு அதை தூக்கி போடுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது மயில் கையில் தான் கிடைக்கும். அதை எடுத்து பார்த்துட்டு அப்போது இங்கே தான் இருக்காங்களா மாரி, நம்ம உடனே போய் சகலக்கிட்ட சொல்லணும்னு அவசர அவசரமாக கார்த்திகை கூப்பிட்டு கார்த்திக்கிட்டே விஷயத்தையுமே சொல்லிடுவாங்க. கார்த்திக் ரொம்ப கோவமாக வந்து அந்த வீட்டு கதவை தட்டுவாங்க. அப்போ ரவுடிங்க வந்துட்டு யார் இந்த நேரத்தில் கதவை தட்டுறாங்க, எதுக்கும் கொஞ்சம் பார்த்து தரேன்னு சொல்லுவாங்க. கதவை திறந்தோடனே கார்த்திகை பார்த்தோன்னே ரவுடிங்க வந்துட்டு அச்சோ இவனா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ஓடி போயிடுவாங்க. அப்போது மாரியோட கை கட்டெல்லாம் மயில் கழட்டி விட்டதுக்கப்புறம் மாரி வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க, ஒரு பொண்ணுக்கு ரத்தம் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருந்தேன், அந்த நேரத்தில் இந்த மாதிரி ரவுடிங்க என்னை கடத்திட்டு வந்து கட்டி வச்சுட்டாங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொன்ன உடனே எப்படி தெரியும் அப்படின்னு வந்து மாரி கேட்பாங்க. எங்க நான் தாங்க அந்த ராஜா, நான் தான் உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டு போகிறதுக்காக வந்தேன் அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே மாரி யோசிப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து நீங்கள் நம்பலை தானே, இதுதானே உங்கள் ஃபோன், நீங்கள் வேணால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்வாங்க. மாரியும் நம்பருக்கு கால் பண்ணோடனே கார்த்திக்கோட நம்பர் ரிங் ஆகும். உடனே மாரி வந்துட்டு சாரிங்க, ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேர் என்னை ஏமாற்றிட்டாங்கல்ல, அதனால தான் நான் டவுட்டில் உங்களுக்கு நம்பலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் சரிங்க நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே வாங்க போகலான்னு சொல்லிட்டு மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருப்பாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் ரேவதியை வந்து காட்டுவாங்க. எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே மாரியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்க.
கார்த்திக்.
அதை பார்த்து சந்திரா செம்ம டென்ஷன் ஆகிடுவாங்க. இவன் திரும்பவும் ஜெயிச்சிட்டானா, ஏன் தான் இவன் இப்படி பண்ணுறான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. டாக்டர்கிட்டையும் இவங்க தான் அந்த டோனர் வந்துட்டாங்க அப்படின்வாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு இவங்களுக்கு பிபி செக் பண்ணி பார்க்கணும், அது நார்மலாக இருந்தால் நம்ம பிளட் எடுத்துகிட்டு ஆப்ரேஷனை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாரிக்கு செக் பண்ணிட்டு வாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருப்பாங்க. பிளட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திக்கு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. இங்கே ரேவதிக்கு ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கோம். கார்த்திக் சாமிக்கிட்ட போயிட்டு எப்படியாச்சும் ரேவதியை காப்பாற்றி கொடுத்துரு கடவுளே, அவங்களோட ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு அவங்க நல்லபடியாக வீடு திரும்பணும், அதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும்னு அப்படி ரொம்பவே ஃபீல் பண்ணி வேண்டிகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.